Hi Pebbles Channel viewers, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி இருக்கிறது தான் லெமன் கிராஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். இன்றைக்கி நம்ம இந்த லெமன் கிராஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குது, என்னென்ன பிரியாணி வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன barbecue இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம லெமன் கிராஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக இது வந்து லெமன் கிராஸ் ரெஸ்டாரண்ட்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து அரேபியன் Food வந்து கொஞ்சம் பாப்புலர். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அரேபியன் Food ஃப்ளேவர் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எப்படின்னு கேட்கும்போது இப்போ grill வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து முந்திரியோட பிசிங்கி வச்சு செய்கிறது. மேலே வந்து ஸ்கின் வந்து ஒரு ஃப்ளேவரில் இருக்கும், கிரில்லோட பீஸ் வந்து ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். அப்புறம் எடுத்திங்கன்னா ஷவர்மாவில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா சாப்பிட்ருக்கீங்க, மிக்சிங் ஷவர்மா அது இதுன்னு இல்லாமல் இது வந்து ஒரு ஃப்ளேவரில் இருக்கும் உங்களுக்கு ஷவர்மா கூட. அது மட்டும் இல்லாமல் பிபிக்யூன்னு ஒன்று இருக்குது, bbq chicken. bbq chicken வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃப்ளேவர்டு டேஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் வந்து அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது ரெகுலர் கஸ்டமர் என்கிட்ட வந்து டெய்லியும் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அது ஃபுல்லாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு ப்ளஸ் காரம் ரெண்டுமே கலந்து வரும். தந்தூரியும் பார்பிக்யூக்கும் உள்ள ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு டோட்டலாக எப்படின்னா போன் தனியாக இருக்கும், பீஸ் வந்து டோட்டலாக வந்து தனியாக எடுத்துருவாங்க. ஸோ போனுக்கும் பீஸ்க்கும் வந்து ஒரு தனிப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் போனையும் டேஸ்ட் பண்ணலாம், ப்ளஸ் பீஸையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து லேடிஸ் ரொம்ப விரும்புவாங்க அந்த புளிப்பு டேஸ்ட்டையும் அந்த இதுவும் வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க. ஸோ அவங்க எடுத்துப்பாங்க அந்த பார்பிக்யூன்றது. இது மட்டும் பார்த்தீங்கன்னா grill வந்து வந்து குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடலாம். Because எதுக்குன்னு கேட்டிங்கன்னா grill வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், எடுத்து சாப்பிடும் போது அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்டாக இருக்கும். கூட வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குற மைனஸ் இல்லாமல் நம்ம கடையிலே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுற மைனஸ் இருக்குங்க. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அரேபியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க தான் வந்து இங்கே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க இப்போது. ஸோ அந்த ஃப்ளேவர் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரேபியாவில் செய்கிற ஃப்ளேவர் இங்கே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் ஆக்சுவலாக.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம லெமன் கிராஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டில் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணி, இங்கே ஸ்பெஷலான எல்ஜி சிக்கன், அதாவது லெமன் கிராஸ் சிக்கன், அது ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் barbecue, இது மூணு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்த உடனே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். லெமன் கிராஸில் வந்து ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லாமல் கேட்ரிங் சர்வீஸும் நடத்துகிறாங்க. இப்போ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம், சீமந்தம், கிரகப்பிரவேசம், பர்த்டே பார்ட்டிஸ், இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் இவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக பண்ணி தராங்க. அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரும் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா prawn biryani plus chicken 65 பார்த்தீங்கன்னா 280 rupees and chicken fried rice chilli chicken பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ். நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா இப்போ பிரியாணியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 அந்த மாதிரி வரும். காம்போவில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இப்போ லெமன் கிராஸ் ரெஸ்டாரண்ட்டில் நம்ம ஆர்டர் பண்ணி நம்மளுக்கு வந்துடுச்சு. பிரியாணி வந்துருச்சு அண்ட் இந்த ஹோட்டலோட ஸ்பெஷலான எல்ஜி சிக்கன் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம பிரியாணியை டேஸ்ட் பண்ணுவோம். பிரியாணி பார்த்தீங்கன்னா பாசுமதி ரைஸ் தான், சூப்பராக இருக்குது. கேஷ்யூ நட்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. நல்லா இருக்குங்க. இங்கே பிரியாணியோட இது பார்த்தீங்கன்னா மொகல் பிரியாணி டைப்பில் தான் இருக்குது. ரொம்ப ஸ்பைசியாக இல்லை, மீடியம் ஸ்பைசியாக தான் இருக்குது. சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஓகே வியூவர்ஸ், இப்போ பிரியாணி பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம். குட். இப்போ அடுத்து பார்க்க போகிறது இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல் ஃபுட்டான எல்ஜி சிக்கன். இந்த எல்ஜி சிக்கனில் பார்த்தீங்கன்னா grilled chicken தான் எடுத்து திரும்ப பாயில் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நான் எப்படி இருக்குன்ற டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க. பாயில்டு எக்கு, கேஷ்யூ நட்டு, அந்த சாஸ், அந்த சிக்கனோட ஸ்பைசி எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா barbecue. Barbecue பார்த்தீங்கன்னா சிக்கன் ஒவ்வொன்றுமே நல்லா சாஃப்டியாக சூப்பராக இருக்குது. அதுக்கு இங்கே மயோனிஸ் பார்த்தீங்கன்னா இவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறது. இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா barbecue சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த சிக்கனோட சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னா சான்ஸ் இல்லைங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ சாப்பிட்டதுக்கு உண்டான பில் வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா chicken biryani 160, LG chicken வந்து ஆஃப் வந்து 200 அண்ட் grill code order பண்ணியிருந்தோம் அது ஒரு 100 அண்ட் பார்த்தீங்கன்னா barbecue அது ஒரு 100 ருபீஸ். இதெல்லாமே குவார்டர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா மொகல் பிரியாணி தான். அது ஆக்சுவலி எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதனால் ஆவரேஜாக மொகல் பிரியாணி அந்த டேஸ்ட் தான் கிடச்சிது. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, கொஞ்சம் tasty யாகவும் இருந்துச்சு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் சூப்பர்னே சொல்லலாம். லெமன் கிராஸ் ரெஸ்டாரண்ட்ன்றது உண்மையிலேயே ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் தான். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.